ஹாய்ங்க, சூப்பராக ஒரு ஹேர் க்ரோத் ஆயில் ரெடி பண்ணிடுவோம். நான் பாருங்கள், வீட்லேயே அந்த கரிசலாங்கண்ணியோட விதை போட்டு நான் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி தலையை வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதில் இருக்குது எனக்கு தேவையான அளவு தலையெல்லாம் பறிச்சுக்கிறேன். கொஞ்சம் பெரிய தலையெல்லாம் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். வாங்க இங்கே பாருங்கள், நான் தலையெல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இல்லாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டு தண்ணி தயவு செஞ்சு ஊற்ற வேணாம். கொர கொரன்னு இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இது மாதிரி தான் இருக்கும். எந்த தண்ணியுமே ஆட் பண்ணாதீங்க. இப்படி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு லிட்ரு வாங்கிக்கோங்க. நான் ஒரு லிட்டரும் காய்ச்ச மாட்டேன். ஸோ அப்படி காய்ச்சினா ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு தேவையான அளவு மட்டும் அப்பப்போ நான் தலையை பறித்து நான் காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுப்பேன். அதே மாதிரி தான் இப்போயும் நான் கொஞ்சமாக தான் ஆயில் ரெடி பண்ணுறேன். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நான் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிற அந்த கரிசலாங்கண்ணியை வந்து குட்டி குட்டி பால் மாதிரி எடுத்து நான் உள்ளே போட்டுருவேன். லைட்டாக மைல்டு ஹீட் ஆகட்டும் ஆயிலு. ஸோ பாருங்கள், மைல்டாக ஹீட் ஆகிடுச்சு. கொதிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. மைல்டு ஹீட் ஆனாலே போதும் நமக்கு. எண்ணெய் கொதிச்சாதான் அதோட ஸ்ட்ரென்த் போகும் அப்படிம்பாங்க. ஸோ நமக்கு லைட்டாக அந்த மாதிரி போட்டோன்னா பபுள்ஸ் வருது பார்த்திங்களா, அந்த அளவு ஹீட் இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ அதனால் கொஞ்சம் வளவளன்னு போகிற மாதிரி தான் இருக்கும். புரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் லென்த்தாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் டைமிங் டியூரேஷனை நான் கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி போட்டோன்னே கொஞ்சம் ஒரு டூ செகண்ட்ஸ்லேயே பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். நான் ஃபுல்லாகவே சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லாவே இப்போ பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. சிம்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதில் நான் என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், வெறும் கருஞ்சீரக பொடி மட்டுமே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணோன்னே எண்ணெய் ஃபுல்லாக டார்க் க்ரீனாக மாறிடும். அந்த கருஞ்சீரக பொடியை போட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுவேன். அந்த தலையெல்லாம் இருக்க பாருங்கள், க்ரீன் தலையெல்லாம் நல்லா கையில் இப்படி நீங்கள் ஸ்பூனில் எடுக்கும் போதே நல்லா முறு முறு முறுன்னு இருக்கும். மெயினான ஒரு விஷயம், தீயை மட்டும் விட்டுறக்கூடாது, ப்ரௌன் ஆயிடக்கூடாது. அந்த க்ரீன்லேயே நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். அப்படி ஸ்டாப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன டார்க் க்ரீன், அதாவது அடர் பச்சை நிறத்தில் கிடைக்கும். பாருங்கள், நல்லா டார்க் க்ரீனில் இருக்கா. ஸோ இந்த மாதிரி தான் என்ன இருக்கும். நான் டூ டேஸ் வந்து விட்டுட்டேன். டூ டேஸ்க்கு அப்புறமேலு எடுத்து நான் உங்களுக்கு இப்போ காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு நீங்கள் வெயிலில் வச்சு வச்சு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கண்ணாடி பவுலில் யூஸ் ஊற்றிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் வெயில் இள வெயிலில் வச்சு வச்சு எடுக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மொறு மொறுன்னு ப்ரௌனும் ஆக விடலை, நான் கருகவும் விடலை. அந்த க்ரீன்லேயே நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதை திருப்பி நீங்கள் ஒரு பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேணான்னா நீங்கள் நல்லா புழிஞ்சிட்டு நீங்கள் தூக்கி போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி கரிசலாங்கண்ணி பொடியும் டெய்லியும் வெறும் வயிற்றுல நீங்கள் கரிசலாங்கண்ணி பொடி சுத்தமாக கரிசலாங்கண்ணி பொடி உங்களால் உங்களுக்கு கிடைக்கிது, அதாவது சாப்பிட்றதுக்கு இன்டேக் எடுக்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் ஹேர் சூப்பராக க்ரோத் ஆகும். நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, அதுவும் உங்கள் ஹேருக்கு சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரையோட பொடி வாரத்தில் ரெண்டு நாள் கீரை எடுத்துக்கோங்க. பாய்.